Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான முள்ளங்கி சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம தோசை இட்லிக்கு நல்லா சைடிஷாக நல்லா தொட்டுக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு முள்ளங்கி சட்னி தான் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு கொட்டை புளி, முள்ளங்கி நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதுக்கு காரத்துக்கு வரமிளகாயும் காஷ்மீர் வத்தலும் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன், கொஞ்சம் தேங்காய். இப்போ இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாய் சூடாயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு அதில் நம்ம முள்ளங்கியை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இன்னும் ஒரு 2 செகண்ட் நம்ம இன்னும் வதக்கி எடுத்துக்கலாம். இதை எதுக்கு நம்ம முள்ளங்கியை நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்குறோங்கன்னா, இந்த முள்ளங்கி நமக்கு ஒரு பச்சை வாசனை அடிக்கும், முள்ளங்கி வாசனை. இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் முள்ளங்கியை நம்ம நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டோமாக்கு நீங்கள் அந்த முள்ளங்கி சட்னி வச்சு கொடுக்கும்போது முள்ளங்கி சட்னினே தெரியாது. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த சட்னி தொட்டு சாப்பிடுவாங்க, என்ன சட்னின்னு கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த இதை நம்ம முள்ளங்கியை நல்லா ஃபஸ்ட்டில் அந்த முள்ளங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எண்ணெயில் எடுத்துக்கிறணும். நம்ம சாம்பாரே வைக்கிறனால நம்ம முள்ளங்கியை வதக்கி எடுத்துட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். அந்த முள்ளங்கி சாம்பார் ஃப்ளேவரே உங்களுக்கு எடுக்காது, முள்ளங்கி சாம்பார் வாடையே அடிக்காது. சிலர் முள்ளங்கி வாடைக்காகவே முள்ளங்கி சாம்பார் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்காக நான் சொன்னது. நான் சொன்ன மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ முள்ளங்கியை வதக்கியாச்சு, இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ முள்ளங்கியும் எடுத்தாச்சு. முள்ளங்கி சாம்பார் ரெசிபிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். முள்ளங்கி வச்சுட்டு இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நிறையா ரெசிபி செய்யலாம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சட்னி ரெசிபி நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி நீங்கள் முள்ளங்கியை நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு, நான் இன்றைக்கி எப்படி வீடியோவில் சட்னி வச்சு காட்டினா அந்த மாதிரி நீங்கள் வைங்க. வீட்டில் முள்ளங்கி சட்னினே தெரியாது, சாதாரணமாக தக்காளி சட்னி நினச்சி தான் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ பாக்கி இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உளுந்து நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன், தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
பூண்டு, இஞ்சி, புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வத்தலையும் சேர்த்துட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கிறலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். பிரண்டை துவையல், எள்ளு துவையல், கொள்ளு துவையல், பாசிப்பருப்பு துவையல், புதினா துவையல், நிறையா துவையல் ரெசிபியும் இருக்குது பாருங்கள். சட்னி ரெசிபியும் நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ஜீரகம் சேர்த்து நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா டைஜஷன் ஆகும். நமக்கு ஜீரகம்னாலே நமக்கு ஜீரண சக்தி தான், நல்லா செமிக்குங்க எது சாப்பிட்டாலும். அப்போ முள்ளங்கி சாம்பார் இது சட்னின்றதுனால நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் அந்த சூட்டிலே நம்ம கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம ஆறவும் இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஆறிடுச்சு, நம்ம சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். எப்படி அரைச்சிட்டு நான் காட்டுறேன் எப்படி அரைக்கணும்னு. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மூடியில் இருக்கிறத நம்ம வலிச்சு எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு சட்னி நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. முள்ளங்கி சட்னி நல்லா கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கிறணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. முள்ளங்கி சட்னி ரொம்ப நைஸாக விட்டு ஓட்டிடக்கூடாது. நமக்கு நல்லா நர நரன்னு தரித்தரியாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். குட்டீஸுக காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, முள்ளங்கி இதெல்லாம் வச்சு சாப்பிட. இந்த மாதிரி நமக்கு சட்னியாக துவையலாக கூட இந்த மாதிரி நமக்கு அரைச்சி நம்ம கொடுக்கலாங்க. துவையல் வீடியோ நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் எப்படின்னு. இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதிலே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சு. சேர்த்துட்டு இது கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வத்தல் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம்.
தாளிச்சதையும் அவ்வளோதாங்க. ஒரு அருமையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இது நல்லா ரொம்ப தண்ணியாக வச்சாலும் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சட்னி வைக்கும்போது ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக வச்சா டேஸ்ட்டு இருக்காதுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா நெகித்தியாக வச்சு தொட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணியாக தேங்காய் சட்னி வச்சுக்கிடும்போது அதை விட அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.